ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆடல் பாடல் நிகழ்ச்சி வேறு லெவலில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லணும். ஸோ அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, full and full live session, singing session, dancing session, அப்புறம் வந்து செந்தமிழ் மாயாவுடைய செந்தமிழ் செஷன், அப்புறம் ஏகப்பட்ட நிகழ்வுகள் ஒரு டாஸ்க்கும் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விம் டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்படி டாமெக்ஸ் ஒரு டாஸ்க் வந்து ஆரம்பிச்சாங்களே, டாமெக்ஸ் டைட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு QR கோடு வந்து வரும். அதை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்களே உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்துச்சு, ஆப்பிள் ஃபோனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து ப்ளே பண்ணலாம். அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும் டாமெக்ஸில். சரியா? ஸோ போன வட்டம் இதில் கெத்து காட்டினது யார் அப்படிங்கிறது தெரியும். அர்ச்சனா, மணி அண்ட் ரவீனா டீம் வேறு லெவலில் ஸ்கோர் வந்துச்சு. கிட்டத்தட்ட அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது செம்ம பூதாகரமாக இருந்தது. அர்ச்சனாவுடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளாண்டு சும்மா மூழ்கி திளைத்தார்கள் அப்படிங்கிறது தான். பாயிண்ட்ஸை போட்டு ஒரு நல்ல ஒரு வெற்றி வந்து கொடுத்து விட்டாங்க. அர்ச்சனாவுக்கு வந்து சரியான அதிரடி வெற்றி கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து ஒரு இதாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நிக்சன், விஷ்ணு இவங்க ரெண்டு பேரும் சேம் டீம் போட்டு தினேஷை கூப்பிட்டாங்க வாங்கன்ட்டு. அதுக்கு முன்னாடியே தினேஷ் வந்து என் தலைவி அர்ச்சனா கூட தான் நான் விளையாடுவேன், ஏன்னா பாயிண்ட்ஸ் எவ்வளோ வந்தாங்க தெரியும்ல, அந்த மாதிரி நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் இவர் வந்து கை கோர்க்கிறார். ஸோ 4 4 டீமாக பிரியணுன்ட்டோடனே மணி, ரவீனா, அப்புறம் வந்து நம்ம விச்சு மம்மி இவங்க எல்லாம் ஒரு டீம் வந்து பிரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? இந்த சைடு வந்து ரவீனா ஒரு பக்கம் வந்து மணி கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க ஏற்கனவே அந்த அர்ச்சனாவோட டீம் இல்லாமல் அவங்க தனியாக டீம் விசித்ரா கூட சேர்ந்துட்டாங்க. 3 பேர் டீமில் வந்து பூர்ணிமா, அப்புறம் வந்து விஷ்ணு, நிக்சன் இவங்க 3 பேர் டீமு. இங்கிட்டு மாயாவுடைய டீமு மாயா, விஜய் வர்மா, அர்ச்சனா மற்றும் நம்ம தினேஷ். ஸோ இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீம் அப்படிங்கிறது என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த காரணம் என்ன அப்படின்னா, தினேஷ் வந்து ஓட்டு கேட்கும் பொழுது என் தலைவி இருக்காங்க, அதுக்காக நீங்கள் வந்து ஓட்டு போடுவீங்க, என் கேமை வந்து நல்லா விளையாடுவீங்க இந்த கேம் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா தான் உள்ளே இருக்கிறவங்களுக்கு நல்ல மாஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா மாயாவும் அதை வந்து ட்ராப் டவுன் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா அந்த மாதிரி மாயாவுடைய டீமை நீங்கள் ஜெயிக்க வைக்கிறது பதிலாக என் தலைவி அர்ச்சனா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து கையை தூக்கி வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 மில்லியன் இந்த வட்டம் வேணும் எங்களுக்கு, ஸோ நாங்கள் தான் ஜெயிக்கணும் இந்த வட்டம் விம்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோடு கொடுப்பாங்க. ஸோ வெளியே பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே அர்ச்சனாவுடைய ரசிகர்கள் இந்த கேமை விளையாண்டுட்டு அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை பெற்று தருவார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். ஸோ மற்றபடி வேறு டாஸ்க் ஆரம்பிச்சான்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் இல்லை, நாளைக்கு ஃப்ரீ டாஸ்க் தான் ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு அப்டேட் தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி எபிசோட் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த வீடியோ நம்ம ஓட்டிங் பார்த்துட்டு இன்றைக்கி கடையை சாத்திட வேண்டியதான், ஸ்ட்ரைட்டாக எபிசோட் ரிவ்யூ போயிட வேண்டியதான். அடுத்து வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு செந்தமிழ் செஷன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அதாவது பூர்ணிமா வந்து மாயா அவங்க கூட சேர்ந்து பேசும் பொழுது விஷ்ணுவுடைய காதல் பற்றி, அதாவது விஷ்ணு வந்து உங்களை சைட் அடிக்கிறார் அப்படின்றதை வந்து மாயா ரொம்ப செந்தமிழில் பூர்ணிமாவுக்கு சொல்ல, பக்கத்தில் நிக்சன் உட்காந்து ஆமாஞ்சாமி அப்படின்ற மாதிரி போட, ஸோ இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஆகிட்டு ஆடி போயிட்டு இருந்துச்சு. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் என்னன்னா, ஃப்ரீ ஸ்டார்ஸில் நாளைக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. சரியா? அதுக்காக ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து பயந்துட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. என்ன அப்படின்னா, அவங்க அம்மாலாம் வந்தாங்கன்னா என்னை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, அதனால் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? அதே மாதிரி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு அப்டேட் அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ யாராவது வாங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்ற மாதிரி வரும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, சாரிங்க வரல அது, சரியா, அது வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நிக்சன் வந்து நோ, எங்கள் அப்பா வந்தாருன்னா என்ன அவ்வளோதான் முடிச்சிருவார், அதனால் வேண்டாம், எனக்கு வேறு யாரும் வரட்டும் அப்படின்ற மாதிரி நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் ஃப்ரீ ஸ்டார்ஸில் என்னென்னலாம் நடக்கும் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, இந்த மாதிரி மடியில் உட்காந்துட்டாங்க மாயா, முடிஞ்சு போச்சா கேம் அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்சு நம்ம முடிச்சுக்கலாம் கேம். ஏன்னா அவங்க கேம் ஜாயின் ஆகிறாங்களோ இல்லையோ, மாயாவுக்கு எதிரான கேம் வந்து அர்ச்சனா இனிமேல் ஆடலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்களுடைய ஓட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் ஆயிரும். ஒரு காம்படிஷனே இருக்காமல் அப்படியே வந்து விசித்ரா, தினேஷ் மற்றும் அர்ச்சனா மூன்று பேருக்குள்ளேயும் தான் மாற்றி மாற்றி வந்து ஒரு ரக்கஸ் வந்து கிரியேட் ஆகுது. அது ஆப்போசிட் இதில் கிரியேட் ஆகுதுன்னா வேறு லெவலில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும், ஒரு ஓட்டிங் வந்து வரும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மாயா டைட்டில் வினர் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Good bye.